dharmasthala அந்த இடத்துல வந்து அந்த கோயிலில் நிறைய பெண்கள் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில்
இதில் காம வேலைகள் இருந்தாலும் இருபது வருடங்கள் கழித்து இந்த இந்த ஸ்டோரி வெளில வருது.
இதில் பாஜகவும் சரி காங்கிரஸும் சரி இதில் ரொம்ப சீரியஸ்னஸ் காட்டுற மாதிரி தெரியல, ஒரு மாதிரி சைலண்டாக தானே இருக்கிறாங்கன்ற ஒரு பார்வை இருக்கு.
கர்நாடகா அரசியலை பார்த்தீர்களே ஆனால் இது பொலிட்டிக்கல் இஷ்யூ, ரெண்டு பார்ட்டியும் இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால
கண்டிப்பா அரசியல் புள்ளிகளினுடைய தொடர்புகள் இதுல இருக்கலாம் அப்படின்னு கண்டிப்பாக சந்தேகிக்கலாம் இல்லையா?
அது இன்னும்
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற dharmasthala அந்த இடத்துல வந்து அந்த கோயிலில் நிறைய பெண்கள் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் நிறைய பேர் வந்து பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயங்களை யார் அந்த புதைக்கிற வேலையில ஈடுபட்டாரோ அவரே வந்து இப்போ வாக்குமூலம் சொல்லியிருக்கிறாரு. இது நேஷனல் வைஸ் பேசுபொருளாக இருக்கு. அது யார் அந்த கோயிலை நிர்வகிக்கிறாங்க, கோயிலை நிர் நிர்வகிக்கிறவர் பாஜகவில் இருக்கிறார், எம்பியாக இருக்கிறார் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தால தொடர்பு படுத்தி இங்கே நிறைய பார்வைகள் வைக்கப்படுது இல்லையா? ஸோ இந்த இஷ்யூவை நீங்க எப்படி அட்ரஸ் பண்றீங்க இப்போ முதல்ல?
என்னை பொறுத்த மட்டும் நானும் அந்த அந்த ஒரு துயரமான சம்பவத்தை கேட்டேன். பல இந்தி தொலைக்காட்சிகள் டெல்லியில் வட இந்தியாவில் பிரசுரித்தன. அதை ஏர் பண்ணாங்க, அதாவது டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இதில் சித்தராமையா சொல்லுவதுதான் சரி, எஸ்ஐடி போட்டிருக்கிறார்கள், இதில் அரசியலை நுழைக்க வேண்டாம், இதில் காம வேலைகள் இருந்தாலும் இருபது வருடங்கள் கழித்து இந்த இந்த ஸ்டோரி வெளில வருது.
ம்
இது ஏதோ ஒரு திரைப்படமா நெட்ஃபிளிக்ஸ்ல பாக்குற மாதிரி இருக்குதே தவிர, சினிமா திரைப்படம் மாதிரி இருக்குதே தவிர, இது இந்த விஷயத்துக்கு ஒரு லைஸ் have no லெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி நீங்க அந்த எலும்பு கூடுகளை காண்பிக்கலாம், ஸ்கெலிட்டனை காமிக்கலாம், இதை சொல்லலாம் ரேப் பண்ணாங்கன்னுட்டு, அதற்கு ஒரு எவிடன்ஸ் இல்லாத இருக்கிறது.
ம்
அது அங்கு லோக்கல் பாலிடிக்ஸா தான் நான் பார்க்கிறேனே தவிர அந்த எஸ்ஐடி என்ன செய்ய போறாங்கிறது தெரியல. இருந்து பார்க்க வேண்டும். தர்மஸ்தலாவில் நடந்தது கொடூரமாக இருந்தது இருபது வருடங்களுக்கு முன்பாக இருந்தாலும் அதிலிருந்து பல பாடங்கள் கற்பிக்கப்பட்டன, கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள், கற்றும் கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் நான் அந்த எம்பி கிட்டெல்லாம், கர்நாடகா எம்பி இன்ஃபேக்ட் பிரகலாத் ஜோஷி கிட்ட பேசுறது கூட அதுதான் ரிஃப்ளெக்ட் பண்ணாருங்க அவர்.
இல்ல, இதுல நீங்க அரசியல் இதுல வந்து உள்ள எடுத்துட்டு வர வேணாம் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க சொல்றீங்க. பட் சமூக வலைதளங்கள்ல பேசுற ஒரு விஷயத்தை தான் நான் முன்வைக்கிறேன். இதுல பாஜகவும் சரி காங்கிரஸும் சரி இதுல ரொம்ப சீரியஸ்னஸ் காட்டுற மாதிரி தெரியல, ஒரு மாதிரி சைலண்டா தானே இருக்கிறாங்கன்ற ஒரு பார்வை இருக்கு. இதை எ- ரெண்டு கட்சிகளுமே எடுத்து பெருசா அரசியல் பண்ணவே இல்லை. ஐ மீன் ஒரு நீதியை நோக்கிய நீதியை நோக்கிய போராட்டம் பண்ணல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
மாறி மாறி கர்நாடகா அரசியலை பார்த்தீர்களே ஆனால் டேர்ன் ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா B J P Congress, B J P Congress, B J P Congress என்று மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது. அதனால் ஒருத்தன் ஒன்னுத்தனை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு கொடூர சம்பவத்தில் இது அப்பொழுது இருந்த அரசாங்கத்திற்கும் அப்பொழுது இருந்த போலீஸுக்கும் கண்டிப்பாக தெரிந்திருக்கும், இல்லைன்னு தெரியாது. எந்த இன்சிடென்டா இருந்தாலும் இந்த லோக்கல் பீல் கான்ஸ் பீட் கான்ஸ்டபிளுக்கு தெரியாத இருக்கவே இருக்காது கோபி. அதையெல்லாம் பதிவு செய்து இருப்பார்கள். இப்ப உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், நீங்க வந்து நான் நான் சொல்றேன், நான் சைதாப்பேட்டையில் இருக்கேன் for example, or I live in T Nagar.
ம்.
அங்க இருக்கக்கூடிய பீட் கான்ஸ்டேபிளுக்கு நன்றாக தெரிந்திருக்கும் யார் கோபிநாத், யார் ராஜகோபால், யார் எக்ஸ் ஒய் இசட் என்பது. ஆக மொத்தம் இது அப்பவே இந்த ரெக்கார்டு ஆயிருக்குது.
ஓகே.
இதை பத்தி ரெஃபரன்ஸ் நிறைய இருந்திருக்குது. இது பொலிட்டிக்கல் இஷ்யூ, ரெண்டு பார்ட்டியும் இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால it will not take off என்பதுதான் என்னுடைய கடைசி கருத்து, நிறைவு கருத்து என்று சொல்லி அடுத்த வீடியோவில் கோபி
ம். இல்ல இல்ல சார், அப்ப அப்ப இதுல அப்ப இதுல இப்படி இப்படி ஒரு கன்ஃபர்மேஷன் இது பண்ணிக்கலாமா? இதுல இப்ப கண்டிப்பா அரசியல் புள்ளிகளினுடைய தொடர்புகள் இதுல இருக்கலாம் அப்படின்னு கண்டிப்பாக சந்தேகிக்கலாம் இல்லையா?
அது இன்னும் அந்த எஸ்ஐடியுடைய ரிப்போர்ட் வந்தால் தான் தெரியுங்க.
ம்.
ஏன்னா எஸ்ஐடி ரிப்போர்ட்டை வந்து கவர்மெண்ட் எப்படி ஆட்டிடியூட் எடுக்கிறது பார்க்கணும், அது அப்ரோச் பண்றதுன்னுட்டு.
ஓகே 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 ஓகேங்க சார். ஸோ அப்போ இதில் தொடர்ந்து ப பார்க்கலாம். இதில் மேற்கொண்டு நகர்வுகள் இருக்கும்போது பேசலாங்க சார். தற்போது வரைக்கும் பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
Thank you.